இரு தம்பி. சொல்லிட்டேன். அக்கா கடமையை உனக்கு நான் வந்து வார்ன் பண்ணிடுறேன்.
ம்.
சாம்
ராம் இன்ஸ்டா வர சொல்லு. பொண்ணா பையனான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
நிவாஷ்குமார் தானேப்பா போட்டிருக்கேன், தப்பாக ஏதாவது சொல்லிட்டேன். பயமாக இருக்கிறவங்க இப்போ வீட்டில் படுத்து தூங்க. ஸ்னேகா போங்க. ஏம்மா போய் தூங்குமா. குட் நைட் தென்றல் ஆடியோ போய் தூங்குங்க. டாட்டா டேக் கேர், சந்தோஷம், பாய் பாய். நல்ல சிரிப்பு, பரவாயில்ல. மண்டை பத்திரம் அப்படி சொல்லு ஜேகே, அதே தான்.
ராம உன் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன், கவலைப்படாத.
என்னான்னு
இன்ஸ்டா வர சொல்லு கேப்டனை, பொண்ணா பையனான்னு தெரியும்.
அதெல்லாம் வர முடியாது, அதெல்லாம் தட்ட முடியாது பஸ்ஸு.
ம், ம்.
அங்கிள் கொடுக்கணுமா? ஓகே அங்கிளா? நிம்மளை கலாய்க்குது டேடி அது. குட் நைட் அக்கா, குட் நைட்.
ஏன்
அந்த கேப்டன் பொண்ணுன்னு சொல்கிறது தான். குட் நைட்ப்பா எடிட்டர், குட் நைட் டாட்டாப்பா.
ஓகேவா? சதீஷ் சுமி அஃபிஷியல்னு இருக்குமா?
నువ్వు ఎందుకు మైస్తాను?
நான் கொடுக்கல. ராம் கொடுக்க, ராம் ஏன் கொடுக்காம உக்காந்து இருக்க? இன்ஸ்டா ஐடி தான் கேட்டாங்களே, கொடுக்க வேண்டியது என்ன ராம்?
அவங்க கொடுப்பாங்க, நீ கம்னு மை அங்கே பாரு, அங்கே பாரு.
இன்ஸ்டா ஐடி சொல்லுனாக்கா யூடியூப் ஐடி சொல்லு.
சேம் சேமா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ஏ உனக்கு புரியலையா?
ம்
யூடியூப் ஐடி ஐடியோ இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார் ராம்.
ம்
உனக்கு அது புரியவே இல்லை போ.
ஓகே ஓகே ஓகே. இப்பயே கண்டுபிடிச்சிட்டு வா ராம், பொண்ணா பையனான்னுட்டு.
ஆமாப்பா, எனக்கு படிக்க தெரியாது. என்னப்பா இப்போ?
ஜேகே நீ ஏன் அமைதியா இருக்கிற?
வணக்கம்டா மாப்பிள்ளை. என்ன நாஸ்டா? என்னடா டாடி நாஸ்டா கீஸ்டா ஏதோ அன்பு போட்டிருக்கான், என்னன்னு கேள்றா. Captain Ram Ram. Okay Ram Ram. அன்பு சாப்பிட்டியா?
அழகான பொண்ணா இருந்தா கே நம்ம ராமுக்கு பிடிக்காது.
கேப்டன் உங்கள் ஐடியா டாடி, உங்கள் ஐடியா ஐயா ராம் கேட்குறாரு.
கேப்டன், ஹலோ மிஸ்டர் கேப்டன், இரு நான் சொல்கிறேன்.
ஓ அக்கா, ஹாய் அக்கா.
கேப்டன், நீங்கள் நீங்கள் அழகாக இருந்தீங்கன்னா ராமுக்கு பிடிக்காது. நீங்கள் அசிங்கமாக இருந்தால் மட்டுமே இன்ஸ்டாவுக்கு வர வேண்டும்.
அடுத்து யாரோ கேட்குறாங்க. டிஎன் கொம்பனா.
ஹாய் பிரியா, வாமா வாமா.
வாமா பிரியா, சாப்பிட்டியா? மாமாக்கு என்ன சரக்கா? அன்பு இப்போதான் உனக்கு மரியாதையாக சொன்னேன், மரியாதையாக பேசுகிறான்னு. டென்ஷன் ஆக்கணும்னா பாடுறா டேய்.
பிரியா எங்கம்மா போன இவ்வளோ நேரம்?
ஏம்மா கேப்டன் அவர் அங்கிள்லாம் இல்லைம்மா, ஏம்மா நீ வேற.
சாப்பிட்டியாம்மா? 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 சாப்பிட்டியா?
யார் இப்போ பட்டு தானே அது தேம்புறது.
ம்.
திறக்க போறியா?
வேற என்ன பண்றது? நான் பார்த்து
திறந்து விட்டினா இப்போ இப்போ ஓடும் ஓடியாரம் அப்புறம்
நான் பார்த்துக்கிறேன். நீ இங்க இது பண்ணி.
அங்கிள் நாளைக்கு புதன்கிழமையா? அப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா?
ஜேகே ஜேகே உள்ள இருக்கியா இல்லையா சொல்லு.
கியூட் பொன்கொடி. ஏம்மா பொன்கொடி ரெண்டு வாட்டி பேரை டைப் வச்சு வச்சிருக்கா அவ்வளோ பெருசா. கேப் டேடி
அவங்க ஃபர்ஸ்ட் வாட்டி டைப் பண்ணியிருப்பாங்க.
அடே பகவான். లేదు டாடி. என்ன பண்ணுவேன்? ஹாய் மாணிக் மணிகண்டன் பிரதர், சாப்பிட்டீங்களா? Thank you brother like போட்டதுக்கு.
ஜேகே இருக்கியா? ஜேகே பிரியா என்னம்மா சாப்பிட்ட?
இல்லைங்க,
சாப்பிட்டியாம்மா?
நைட்டில் மோஸ்ட்லி ஃப்ரீயாக ஒன்றும் சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கேட்போம். ஒன்று ஏதாவது சொன்னாங்களா என்ன?
என்ன ஜேகே ஆளையா காணோம்?
வருவார் வருவார், அங்கே பார்.
அதை பத்தியா தூங்கிட்டியா ஜேகே?
ஹாய்
தெரியும் எனக்கு. என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு? நாங்கள் இன்னைக்கு சிக்கன்மா. கத்துறது மட்டும் போய்.
எம்மா.